வணக்கம். ஒரு கிண்ணத்தில் 3 கப் தண்ணி, காடை முட்டை 12 எடுத்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. மீடியம் ஃப்ளேமில் 8 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கடாய் சூடு ஏறினதும் 2 ஸ்பூன் எண்ணெய், பிரியாணி இலை, பட்டை, அன்னாசிப்பூ சின்ன துண்டு, லவங்கம் 3, பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, நறுக்கின வெங்காயம் 2. வெங்காயம் பாதி வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது, பச்சை வாசம் போக வதங்கினதும் 2 தக்காளி நறுக்கினது. தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதும் மஞ்சள் பொடி, தனியா பொடி 1 ஸ்பூன், அரை ஸ்பூன் சிகப்பு மிளகாய் பொடி, கொஞ்சமாக உப்பு, கொத்தமல்லி, தண்ணி அரை கப். நார்மலாக எல்லா முட்டையும் வேகிற மாதிரி வேக வச்சு தோல் உரித்து வச்சுக்கணும். இதை லைட்டாக கத்தியில் லைட்டாக 2 இடத்துல கீறிக்கலாம். தண்ணி ஊற்றி சுருண்டு வரும்போது முட்டையை சேர்க்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். முட்டை உடையாத மாதிரி லேசாக கலந்து விட்டு 2 நிமிஷம் கழித்து இறக்கிடலாம். காடை முட்டை கிரேவி சாதம், தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்லாம்.